என்னை பொறுத்தவரை எவ்வளவு அதிக நேரம் கடந்து சென்றதோ அந்த அளவுக்கு நித்திய நேசமானவருடன் கலந்துவிடும் என் ஆசையும் அதிகமாகிக் கொண்டே வந்தது. என் திருச்சுதனோடு இணைய வேண்டும் என்ற ஆசையால் நான் உந்தப்பட்டேன். அவ்வாறே நான் உலகத்தில் இருக்கும்போது மனிதர்களுக்கு என்னால் செய்ய முடிந்ததை விட கடவுளின் சிங்காசனத்தின் அடியிலிருந்து மனிதர்கள் சார்பாக ஜெபிக்கும் போதும் செயல்படும் போதும் அவர்களுக்காக என்னால் அதிகம் செய்ய முடியும் என்ற நிச்சயத்தன்மையாலும் நான் உந்தப்பட்டேன். அதிகம் அதிகமாய் பற்றி எரிந்த ஒரு வேகமுள்ள தூண்டுதலினால் என் ஆத்துமத்தின் முழு பலத்தோடும் மோட்சத்தை நோக்கி வாரும் ஆண்டவராகிய சேசுவே, வாரும் நித்திய நேசமானவரே, வாரும் என்று கூக்குரலிடுவது எனக்கு வழக்கமாயிருந்தது. வாடி உலர்ந்து போகிற ஒரு மலருக்கு பனித்துளி எப்படியோ அப்படியே எனக்கு திவ்ய நற்கருணை இருந்தது. அது மெய்யாகவே ஜீவியமாயிருந்தது. ஆயினும் காலம் செல்ல செல்ல என் இருதயத்தின் அடக்க முடியாத ஆவலை தணிக்க அது அதிகம் அதிகம் போதாததாய் ஆகிவிட்டது. என் கண்ணிமை சரீரத்தில் என் தெய்வீக சிருஷ்டியானவரை நான் சுமந்திருந்தது போல பரிசுத்த தெய்வ திரவிய அனுமான பொருட்களில் அவரை பெற்றுக்கொள்வது இனிமேலும் எனக்கு போதுமானதாக இருக்கவில்லை. என் சுயம் முழுவதும் ஏகரும் திரித்துவமாகிய சர்வேஸ்வரனுக்காக ஏங்கியது. வாக்கு கெட்டாத விசுவாசத்தின் பரம ரகசியத்தில் தம்மை மறைத்து கொள்ள என் சேசுவால் தெரிந்தெடுக்கப்பட்ட அப்பரச குணங்களாகிய மூடுதுகில்களின் கீழ் அல்லாமல் பரலோகத்தின் மையத்தில் அவர் இருந்த இருக்கிற இருக்க போகிற விதமாகவே அவரை பெற்றுக்கொள்ள நான் ஏங்கினேன். என் திருசுதனும் கூட தமது திவ்ய நற்கருணை பரவசங்களில் எல்லையற்ற சிநேகத்தால் என்னை பற்றியறிய செய்தார். என்னிடம் தாம் வந்த ஒவ்வொரு தடவையும் தமது அன்பின் வல்லமையை கொண்டு முதலில் அவர் என் ஆத்துமத்தை ஏறக்குறைய வேருடன் பறித்தெடுத்துவிட்டு அதன் பின் கரை காணாத பட்சத்தோடு அம்மா என்று தொடர்ந்து அழைத்து கொண்டே இருந்தார். தம்மோடு என்னை கொண்டிருக்க அவர் ஏக்கமாயிருக்கிறார் என்று நான் உணர்ந்தேன். வேறு எதற்காகவும் நான் ஏங்கவில்லை. என் இவ்வுலக ஜீவியத்தின் கடைசி நாட்களில் புதிதாய் பிறந்த என் குழந்தையாகிய திருச்சபையை பாதுகாக்கும் ஆசை முதலாய் எனக்கு இருக்கவில்லை. கடவுளை ஒருவன் சொந்தமாக கொண்டிருக்கும் போது அவனால் எதுவும் செய்ய முடியும் என்று நான் உறுதியாக நம்பியதால் அவரை சொந்தமாக கொண்டிருக்க ஆசித்தேன். அந்த ஆசையை கொண்டு மற்ற சகலத்தையும் என்னிடமிருந்து விலக்கினேன். ஓ கிறிஸ்தவர்களே, இத்தகைய முழுமையான சிநேகத்தை அடைய பாடுபடுங்கள். எல்லா உலக காரியங்களும் மதிப்பற்று போக கடவுது. கடவுளை மட்டுமே உங்கள் நோக்கமாக கொண்டிருங்கள். ஆசையில் இந்த தரித்திரத்தின் நீங்கள் செல்வந்தர்களாய் இருக்கும்போது இது அளவிட முடியாத செல்வமாயிருக்கிறது. கடவுள் உங்கள் ஆத்தமங்களின் மீது குனிந்து நின்று முதலில் அவற்றிற்கு கற்பிப்பார், பிற்பாடு அவற்றை எடுத்துக்கொள்வார். அவற்றோடு நீங்கள் பிதா சுதன் எஸ்பிரித்து சாந்தவிடம் மேலேறி செல்வீர்கள். ஆசிர்வதிக்கப்பட்ட அவர்களை நித்தியத்திற்கும் நீங்கள் அறிந்து நேசித்து உங்கள் சகோதரர்களுக்காக தம திருத்துவ கடவுளினுடைய வரப்பிரசாத வளங்களை நீங்கள் சொந்தமாக கொண்டிருக்கும்படியாக.